இந்த ஹஸ்பண்ட் அட்ராசிட்டிக்கு ஒரு முடிவே இல்லையா? இங்கே ஒரு அக்கா ஹஸ்பண்ட் கிட்ட சோறு தான் நீங்கள், குழம்பு தான் நான், ரெண்டு சேர்ந்தா தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்ப இந்த பொரியல் என்ன வப்பாட்டியா? இதான் வாய்க்கு ருசியா இருக்கு.
எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா? அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா?
இங்கே ஒரு அக்கா ஹஸ்பண்ட் கிட்ட கையை வச்சு கண்ணை மூடிட்டு என்ன தெரியுதுன்னு கேட்காங்க. இருட்டா இருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கு நீ இல்லைன்னா என் லைஃப் இருட்டாக தான் இருக்கும்னு ஒய்ஃப் சொல்கிறாங்க.
என்ன வேணும்? பிரியாணியா சிக்கன் ரைஸா?
பிரியாணி பிரியாணி.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
கஸ்டமரை கவர் பண்ணுறதுல புலியாக இருக்காங்க. இங்கே ஒரு பொண்ணு ஒய்ஃபை பாஸ்வேர்ட் கேட்குறாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ண சொல்கிறாங்க. உடனே ஒரு ஷவர்மா ஆர்டர் பண்ணுறாங்க.
மேம் இந்தாங்க ஷவர்மா.
அதான் ஆர்டர் பண்ணிட்டேனே.
மேம் பாஸ்வேர்டு ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணுங்க மேம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
இங்கே ஒருத்தர் ஒய்ஃபு கிட்ட ரசத்துலன்னு சொல்லி முடிக்கிறவங்களையும் அடிச்சுட்டு சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வாயை திறக்கூடாதுன்னு ஒய்ஃப் சொல்கிறாங்க.
இப்ப சொல்லு.
ரசத்துல பள்ளி விழுந்து கிடக்குது.
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? சொல்லியாச்சு. ஏன் பாட ரெடியா?